இது பாருங்கம்மா, ரெண்டு வெந்தயம் ஒரு ஸ்பூனுக்கு வறுத்து அதுக்கு நுணுக்கி போடுறதுக்கு. இந்த வறுக்க வறுக்கிறேன். வறுத்து இந்த அம்மியில் வச்சு நுணுக்கிக்க வேண்டியதான். அதிலே இதிலே சேர்த்து ரெண்டு கடுகும் போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா இதாகிடும், பொரிஞ்சிடும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, கடுகு ரெண்டு. இப்போ நம்ம இதை இதுன்னுட்டு இந்த பாருங்க, இது பொரியும் பாருங்க. இந்த அம்மியில் வச்சு நுணுக்கி அம்மா பொரிஞ்சிருச்சு பாருங்க, பார்த்தீங்களா? வெந்தயம் கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், இதோ அம்மியில் கொட்டிக்கிறேன் பாருங்க. இதை நுணுக்கி போடுறதுக்கு தான் இதை நுணுக்கிக்குவேன். இந்த பாருங்க, இப்போ இந்த இதில் வானலில் எண்ணெயை ஊற்றுறேன் பாருங்க, ஆயில் ஊற்றுறேன் பாருங்க. ஆயிலை ஊற்றி ஆயில் ஊற்றிட்டேன்னா காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா வணக்கணுமா. தண்ணி தெரியுங்களா, இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வணக்கணும். வணக்கிக்கிட்டு அப்புறம் மிக்சியில் போ போடணும். இதை நல்லா வணக்கணுமா. வணங்கட்டுமா கொஞ்சம் நேரம், ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா. வணங்கி இந்த தண்ணி சுண்டணுமா. இங்கே பாருமா, இந்த புளியும் இதிலே போட்டுட்டேன் பார்த்தீங்களா. இந்த இதை இதுன்னுடும். இந்த பாருங்க, இதை நுணுக்கி வச்சுக்குவோம் கொஞ்சம். இந்த தூள் அதுக்கு போடுறதுக்கு. இது நீங்கள் ஊறுகாயாகவும் பயன்படுத்திக்கலாம். தொக்கு நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் பாருங்க. நல்லா கொஞ்சம் பட்டாட்டம் நுணுக்கிக்கோங்கம்மா. ஒன்று ரெண்டாக நுணுக்காமல் கொஞ்சம் நேவாக நுணுக்கிக்கோங்க. இந்த பாருங்க, இதில் துள்ளியோண்டு வெல்லம் துள்ளி போடணும். இந்த இப்போ போடையில் காட்டுறேன். சும்மா துள்ளி போட்டுக்கணும் வெல்லம். அந்த நுணுக்கி வச்சுட்டோம்மா. இதை இந்த இறக்க போடையில் போட்டுக்கணும், காட்டுறேம்மா. இந்த இதை பாருங்கள், இதை இது நல்லா ந பாருங்கள் ஊற்றிட்டேன், காஞ்சிருச்சு. இதோ கடுகு போட்டு தாளிப்பு. இந்த பாருங்க, அடுத்தது பெருங்காயத்தூள் போடுறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன் பெருங்காயத்தூள். இரு நாராயணா இருங்க. ஆ பெருங்காயத்தூள் போட்டுட்டோமா. அப்புறம் அடுத்தது இங்கே பாருங்க, இந்த பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு வணக்கிறோம். இதை வணங்கிட்டு இருக்கையில இந்த தக்காளி வந்து மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஊத்தையில் காட்டுறேன் பாருங்கள். இந்த இதை நல்லா வணங்கணும்.
ஆ.
ம்.
வாய மூடு.
இங்கே பாருங்கம்மா, இந்த இப்போ பாருங்கள் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ரெண்டும் இதிலே போட்டு வணக்கலாம். இந்த பாருங்க, இது சும்மா லேசாக வணக்க போகிறோம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், நீங்கள் இயற்கையிலையும் போடலாம், இப்போ போடலாம். இந்த பாருங்க, இப்போ இந்த அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள் மிக்சியில். இதோ நாராயணா இந்தாங்க. இப்போ வந்து இதில் இதில் சேர்க்குறோம். சேர்த்து இன்னும் மிளகா பொடி போடணும் உங்களுக்கு. இந்த மிளகாத்தூள் போட்டு காட்டுறேன். வலிச்சு ஊற்றிட்டு மிளகாத்தூளை காட்டுறேன். நல்லா இருக்கும் பாருங்கள், வாசமாக நல்லா. நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கலாம், ஊறுகாயாக பயன்படுத்தலாம், தொக்காவாக தின்னுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இருங்க மிளகாத்தூள் போடணும். இந்த பாருங்க மிளகாத்தூள், மிளகா பொடி. இங்கே பாருங்க சில்லி மிளகா, சில்லி மிளகா இருக்குல்லங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் போட்டிருக்கோம், பிள்ளைங்களாம் சாப்பிடணும் கம்மியாக. நீங்கள் போடணுன்னா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதில் இந்த பாருங்க, இதில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், ரெண்டு. இந்த பாருங்க உப்பு போடணும் இன்னும். இந்த வரேன் காட்டுறேன். இந்த பாருங்க நல்லா வருதுங்களா? இருங்க, உப்பு கல் உப்பு இருக்குல்ல, அதை நம்ம போட்டுக்கணும். தூள் உப்பெல்லாம் போடக்கூடாதுங்க, அது உங்களுக்கு அவ்வளோக்கா இதாகாது. இந்த பாருங்க உப்பு பாருங்களா, கல் உப்பு அதை போட்டாச்சு. பாருங்க பாக்கையில் பாருங்க உங்களுக்கு இந்த கருவேப்பிலையும் போடுறேன் உங்களுக்கு காட்டுறேன். இறக்க போயில கருவேப்பிலை போட்டுக்கலாம்னு இருக்கேன் கொஞ்சம் நேரத்தில். யோசிச்சு வெல்லம் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த வெல்லத்தை கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டேன்னா அது கரைஞ்சிரும். அப்புறம் இறக்க போல் நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையம்மா, அது ஒன்றும் இந்த கொஞ்ச நேரத்தில் பிரிஞ்சு வந்துடும். அம்மா இங்கே பாருங்களேன், எண்ணெய் இங்கே பாருங்க இப்போ பிரிஞ்சு வந்துருச்சுங்களா? இந்த பாருங்க எண்ணெய் எப்படி நிற்கிது பாருங்க. இந்த நான் இதை பொடி போடுறேன் கொஞ்சம் நுணுக்கி வச்சோம் இல்லைங்களா, அது கருவேப்பிலை போட்டேன். இங்கே பாருங்க போட்டுட்டு நம்ம இறக்கிட வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். பாருங்கள், நல்லதே நினைங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.